Yazh isaiyalஇன் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் சுற்றுச்சூழல் தினம் பற்றி தான் காணவிருக்கின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் ஐந்தாம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. பெருகி வரும் மக்கள் தொகையாலும் தொழிற்சாலை கழிவுகள் மற்றும் வாகன புகையாலும் சுற்றுச்சூழல் வெகுவாக பாதிக்கப்படுவதை விஞ்ஞானிகள் அறிவுறுத்துவது ஒரு புறமிருந்தாலும், ஒவ்வொரு ஆண்டும் கூடி வரும் கத்திரி வெயிலின் தாக்கமும் திடீரென்று பெய்யும் பேய் மழையும் அதனால் விளையும் பெரு வெள்ளமும் இயற்கையில் ஏதோ ஒழுங்கற்ற தன்மை உருவாகி வருவதை நமக்கு சூசகமாக உணர்த்துகின்றது. உலக வெப்பமயமாதல் என்னும் பிரச்சனையால் பனிப்பாறைகள் உருகி கடல் மட்டம் உயரும் என்று சொல்லப்படுகிறது. நிலத்தடி நீர் பற்றாக்குறையால் தண்ணீர் பஞ்சமும் இந்தியாவில் பல இடங்களில் அதிகரிக்க துவங்கியுள்ளன. சுற்றுச்சூழலின் நலனை சீர்தூக்கி பார்த்து இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண்பது குறித்து சிந்தித்து செயலாற்றுவதற்கான ஒரு நாளாகவே இந்த உலக சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்படுகிறது. நம் முன்னோர்கள் சுற்றுச்சூழல் குறித்த பெரும் அறிவையும் விழிப்புணர்வையும் கொண்டிருந்தனர் என்பதற்கு இலக்கியங்களில் கூட பல ஆதாரங்கள் உள்ளன. குறிப்பாக நிலத்தை ஐவகை திணைகளாக குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என பிரித்து அங்கு வாழும் மக்களுக்கு ஏற்ப தொழில்கள், கலாச்சாரங்கள், கடவுள்கள் என வகுத்து முறையானதொரு வாழ்வை மேற்கொண்டனர். உதாரணமாக மலையும் மலை சார்ந்த இடம் குறிஞ்சி என்றால் மலையையே அவர்கள் கடவுளாகத்தான் பார்த்தார்கள். கடலும் கடல் சார்ந்த இடம் நெய்தல் என்றால் கடலை தேவதையாக வழிபட்டனர். நம்மை சுற்றியிருக்கும் நம் நிலத்தையும் நீரையும் காற்றையும் நம் வாழ்க்கையின் மிக உயரிய அங்கமாக கருதி வழிபட்டதால் அதனை மாசுபடுத்தாமல் பாதுகாக்க வேண்டும் என்ற மனநிலை இயல்பிலேயே அவர்களுக்கு இருந்தது. குறைந்தபட்சம் நூற்றி அறுபத்தி ஆறு பயிரினங்கள் நமது நாட்டில் உண்டு. நெற்பயிரில் மட்டும் ஐம்பதாயிரம் இனங்கள் உண்டு. சோளத்தில் ஐந்தாயிரம் ரகம் உண்டு. மிளகு பயிரில் ஐநூறு வகையும் மாமரத்தில் ஆயிரம் வகையும் உண்டு. ஒவ்வொரு விலங்கினத்திலும் பல வகைகள் உண்டு. வெள்ளாட்டில் இருபது வகை, செம்பரியில் நாற்பத்தி இரண்டு வகை, எருமையில் பதினைந்து வகை, கால்நடையில் முப்பது வகை, கோழியில் பதினெட்டு வகை. இப்படியாக சூழல் அமைப்பிற்கு ஏற்ப மனித உதவியின்றியே இவை பரிணமித்துள்ளன. இந்த உயிரினங்களில் மனிதன் கோடியில் ஒரு துளி. இத்தனை உயிர்களுக்கும் இங்கு வாழ உரிமையும் உண்டு. மனிதனோ பூமி தனக்கு மட்டுமே சொந்தம் என எண்ணிக்கொள்கிறான். இந்த நிலை மாற வேண்டுமானால் முதலில் மனிதனின் மனநிலையில் ஒரு மாற்றமும் புரிதலும் தேவைப்படுகிறது. மற்ற உயிர்களை பற்றி சிந்திக்கும் தன்மையும் உணர்வும் மனிதனின் உள்நிலையில் அவசியமாகிறது. இன்றைய மனிதனோ அனைத்தையும் வணிக பொருளாக பார்க்க துவங்கிவிட்டான்.
நிலமும் நீரும் தற்போது முற்றிலும் வணிகமயமாகிவிட்டன. நாம் சுவாசிக்கும் காற்றும் கூடிய விரைவில் கடை தெருக்களில் சிலிண்டர்களில் விற்பனைக்கு வந்துவிடுமோ என்ற அச்சம் இல்லாமல் இல்லை. இந்நிலைக்கு காரணம் என்ன என்பதை சற்று ஆராய முற்பட்டோமேயானால் முதற் காரணமாக நம் முன்னே தெரிவது மக்கள் தொகை பெருக்கம்தான். சுதந்திரம் பெறும் தருணத்தில் முப்பத்தி மூன்று கோடியாக இருந்த நம் எண்ணிக்கை மூன்று மடங்கிற்கு மேல் தற்போது பெருகியுள்ளதை பார்க்கிறோம். இந்நிலை நீடித்தால் இன்னும் சில ஆண்டுகளில் நிலம், நீர், காற்று மட்டுமல்ல ஆகாயமும் கூட நமக்கு போதாமல் போய்விடக்கூடிய சூழல் ஏற்பட்டுவிடும். மக்கள் தொகை அளவுக்கு அதிகமாக பெருகியதால் இயல்பாகவே தொழிற்சாலைகள் மற்றும் வாகனங்கள் பெருகுகின்றன. இதன் கழிவுகள் அனைத்தும் காற்று மண்டலத்திலும் நிலத்திலும் ஆறு கடல்களிலும் கலந்து சுற்றுச்சூழலை மாசடைய செய்து வருகின்றன. எனவே நாம் சுற்றுச்சூழலை காப்பதற்கு முதன்மையாக செய்ய வேண்டியது மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டியதும் இது குறித்த விழிப்புணர்வை மக்களிடத்தில் ஏற்படுத்த வேண்டியதுமே ஆகும். அடுத்த படிகளாக நாம் ஒவ்வொருவரும் இந்த காற்று மண்டலத்தில் பதிக்கும் கார்பன் கால் தடங்களை குறைக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் குறிப்பிட்ட அளவு கார்பனை வளிமண்டலத்தில் கலக்கச் செய்கிறான். தற்போதுள்ள நிலவரப்படி கணக்கிட்டால் நாம் எடுத்துக்கொள்ளும் ஆக்சிஜனுக்கு ஈடு செய்து நாம் விட்டு செல்லும் கார்பன் கால் தடங்களை குறைக்கும் விதமாக ஒவ்வொருவரும் குறைந்தது ஐந்து மரக்கன்றுகளையாவது நட வேண்டும். பொதுவாக ஒரு வளர்ச்சியடைந்த மரமானது நான்கு பேர் கொண்ட குடும்பத்திற்கு தேவையான இருநூத்தி அறுபது பவுண்ட் அளவு ஆக்சிஜனை உற்பத்தி செய்கிறது. பொதுவாக நாம் மகிழுந்து, இருசக்கர வாகனம் என ஆளுக்கொரு வாகனத்தில் பயணிக்கின்றோம். நூறு பேர் நூறு வாகனங்களில் செல்வதற்கு பதிலாக அனைவரும் ஒரே பேருந்தில் பயணம் செய்தால் கூடுதலாக தொண்ணூத்தி ஒன்பது வாகனங்கள் புகை கக்குவதை தடுக்க முடியும் அல்லவா? அதேபோல் புகை கக்கும் வாகனங்களுக்கு பதிலாக மிதிவண்டியை கூடுமானவரை பயன்படுத்தலாம். இதனால் உடலும் ஆரோக்கியத்துடன் இருக்கும். செய்தித்தாள் ஒன்றை ஒன்பது முறை மறுசுழற்சி செய்ய முடியும் என்று சொல்கிறார்கள். எனவே படித்துவிட்டு செய்தித்தாளை கீழே வீச வேண்டாம். ஒரு மீட்டர் உயரத்திற்கு அடுக்கப்பட்டுள்ள செய்தித்தாள்களை மறுசுழற்சி செய்வதன் மூலம் ஏழு மீட்டர் உயரமுள்ள மரம் வெட்டப்படுவதை தவிர்க்கலாம் என சொல்லப்படுகிறது. எளிமையான வாழ்க்கை என்பது சுற்றுச்சூழலை காப்பதற்கு துணை நிற்கும். இன்று எளிதாக கிடைக்கக்கூடிய உலோகம் அலுமினியம். சிகரெட் பாக்கெட்டில் இருக்கும் அலுமினிய தாள்கள், பாட்டில் மூடிகள், மாத்திரைகளில் இருக்கும் அலுமினிய அட்டைகள், பழைய பாத்திரங்கள் ஆகியவை மீண்டும் பயன்படும் புதிய பொருட்களாக மாற்றப்படலாம். இவற்றை சேமித்து வைத்து சேகரிப்பவரிடமும் கொடுக்கலாம்.
சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கு நாம் செய்ய வேண்டியது என்னென்ன என பார்த்தால் அதில் முக்கியமானது குறைந்தபட்சம் ஆளுக்கொரு மரம் நடுவது. அடுத்தபடியாக தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவது, இயற்கை விவசாய முறைகளை கையாளுதல், வீடுகளில் மழைநீர் சேகரிப்பு தொட்டிகளை அமைத்தல் போன்றவற்றை சொல்லலாம். தவிர்க்க வேண்டியதென்று பார்த்தால் அத்தியாவசிய தேவைக்கு தவிர மற்ற நேரங்களில் மோட்டார் வாகனங்களை பயன்படுத்தாமல் இருப்பது. அதற்கு பதிலாக மிதிவண்டிகளை பயன்படுத்த பழகினால் சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுவதோடு உடல் நலமும் மேம்படும் வாய்ப்புள்ளது. வீட்டிலிருந்து புறப்படும் முன் மின்சாதன பொருட்களை அணைக்காமல் செல்லுதல் போன்ற சின்ன சின்ன செயல்களையும் நாம் கவனித்து தவிர்க்க தேவையுள்ளது. புகைப்பிடித்தலை தவிர்க்கலாம். அது புகைப்பவரின் உடல் நலத்திற்கு மட்டுமல்லாமல் உடனிருப்பவருக்கும் தீங்கை விளைவிக்கும். ஆண்டுதோறும் அமெரிக்காவின் புகைப்பிடிக்காத நாலாயிரம் பேர் புற்றுநோய் வந்து இறக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. கண்ணாடி இது மண்ணோடு மக்க குறைந்தது நூறு ஆண்டுகள் ஆகும். எனவே கண்ணாடியை மறுபயன்பாட்டிற்கும் மறுசுழற்சிக்கும் அனுப்ப வேண்டும். நெகிழி எனப்படும் பிளாஸ்டிக் என்பது மண்ணில் மக்கக்கூடியதே அல்ல. பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்துவதை முற்றிலும் தவிர்ப்பது சுற்றுச்சூழலுக்கு மிகவும் அவசியமானதாகிறது. பிளாஸ்டிக்கால் ஆன பொருட்களை கீழே வீசாமல் மறுபயன்பாட்டிற்கும் மறுசுழற்சிக்கும் அனுப்பலாம். பொருட்களை வாங்க கடைக்கு செல்லும் போது வீட்டிலிருந்தே துணி பைகளை எடுத்துச் செல்லலாம். ரசாயன விவசாயத்தினால் மண் வளம் பாதிக்கப்படுவதோடு சுற்றுச்சூழலும் மனித ஆரோக்கியமும் வெகுவாக பாதிக்கப்படுகின்றது. விவசாயிகள் இயற்கை விவசாய நுட்பத்தை கடைபிடிப்பதே இதற்கான தீர்வாக இருக்கும். ரசாயன உரங்களை தவிர்த்து கால்நடை எரு, பஞ்சகவ்யம் போன்ற இயற்கை ஊக்கிகளை பயன்படுத்தி இயற்கை முறையில் பயிர் சாகுபடி செய்வதன் மூலம் மண் வளமும் மனித ஆரோக்கியமும் பாதிக்கப்படுவது தவிர்க்கப்படும். நம்மால் இயன்ற அளவு சுற்றுச்சூழலை பாதுகாத்து நமது அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு சுத்தமான கிருமிகளற்ற சுற்றுச்சூழலை இனிதே கொடுத்து செல்வோம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், இயற்கையை தூய்மையாய் வைத்துக் கொள்வோம்.